இந்த நாட்டில் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், பெரும் பெரும் பதவியில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி நிறுத்தியவன் தந்தை பெரியார் என்ற ஒப்பற்ற தலைவன் என்பதை என் அருமை தாய்மார்களும் என் உடன் பிறந்த சகோதரிகளும் மறந்துவிடக் கூடாது. உலகத்திலே பொம்பளை கொல்லி போட்டா புனம் வேகாதா என்று கேட்ட முதல் புரட்சியாளன்.
சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள். நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா, நீ ஐபிஎஸ் ஆயிருப்பியா, இவன் தான் அகாடமி வச்சு எங்களை படிக்க வச்சான். டேய் இவாடா, என்ன நீ படிக்க வச்ச? பெண்ணிய உரிமை, பெண்ணிய உரிமை, என்ன உரிமை தெரியுமாடா? கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால், விருப்பப்பட்டால் உறவு வைத்துக் கொள்ளலாம். அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது. இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம். இதாண்டா இதாண்டா பெண்ணிய உரிமை. இன்னைக்கு
அப்பா, பயங்கரமாக தூக்கம் வருது. என்னாலெல்லாம் இவரை பற்றியெல்லாம் பேச முடியாது சாமி, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். டா இன்னொருத்தர் பேசுகிறாரு, வேணா நீங்கள் கேளுங்க, நான் தூங்குறேன். Good night.
பாவி தம்பிகளுக்கு இவங்க அண்ணனுடைய லட்சணம் தெரியணும், அவனுடைய யோக்கியதை புரியணும் அப்படிங்கறக்காகத்தான் இதை நம்ம சொல்றோம். ஆக இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவேளை இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக சீமான் திமுகவுக்காக இந்த வேலை செய்வது போல ஆடக்கூடிய நாடகத்தை திமுக தலைமையானது நம்பிவிடக் கூடாது. ஏன்னா இந்த எச்ச பையன் அவனுக்கு காரியம் ஆகிற வரைக்கும் இந்த வேலை செய்வான். இந்த வழக்கிலிருந்து தப்பித்த அடுத்த நாளே பார்ப்பனரோடு கைகோத்து கொண்டு பாஜகவோடு கைகோத்து கொண்டு பழையபடி தன்னுடைய திமுக ஒவ்வாமைய, திமுக எதிர்ப்பு அரசியலை நூற்றுக்கு நூறு சதவீதம் இவன் கையில் எடுப்பான். ஆக குறைந்தபட்ச நேர்மையற்ற, அறமற்ற, எந்தவித நல்ல விழுமியங்களும் அற்ற இந்த கேடுகட்டவனை திமுக தலைமையானது ஒரு நாளும் நம்பிவிடக்கூடாது. திமுக தலைமையானது இவனை நம்புவதற்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு கிடையாது. அந்த பாயிண்ட் ஒரு சதவீதத்துக்காக இந்த விளக்கத்தை நான் கொடுக்கிறேன். ஆக எப்படி இவன் திமுகவை பயன்படுத்தி கொண்டு இவனுக்கு தேவையானதை சாதிச்சுக்கிட்டு திமுகவை கழட்டி விட்டுட்டு பழையபடி பாஜகவோடு கைகோக்கலாங்கிறத ஸ்ட்ராட்டஜியா வச்சிருக்கானோ அதே போல இவனை ஆதரிப்பது போல நடித்து நாளைக்கு இவனை அதே மாதிரி கைவிட்டு இந்த இன துரோகியை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையைத்தான் திமுக தலைமை செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவின் வாயிலாக நாம் வேண்டுகோளாக விடுக்கிறோம். ஆக எது எப்படியோ திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளிக்காக இவன் பின்னாடி நிற்கக்கூடிய இளைஞர்கள் தயவு செஞ்சு இந்த திருட்டு பையனுடைய யோகியதையை புரிஞ்சு இன்னைக்கே தப்பிச்சு ஓடிருங்க. ஆக இவனுடைய போர் டுவெண்ட்டி வேலைகளை புரிந்து கொள்ள முடியாம சீமானின் ரசிக குஞ்சுகளாக நீங்க தொடர்வீர்களானால் உங்களையும் உங்களுடைய இளமையையும் உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் எந்த சக்தி வந்தாலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கறத மட்டும் சொல்லிக்க விரும்புறேன்.